புராண கதைகளையும் இதிகாசங்களையும் சொற்பொழிவு செய்யக்கூடிய ஒரு பாகவதர். அந்த பாகவதர் ஒரு நாள் ஒரு வீட்டில் போய் சொற்பொழிவு பண்ணிகிட்ருக்காரு. அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு திருடன் வந்து மறைவான இடத்துல ஒளிஞ்சு உட்காந்துருக்கான். அந்த பாகவதர் சொல்கிற கதைகளை வேறு வழி இல்லாமல் கேட்டுட்ருக்கான். ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிற உரத்த குரலில் அவர் சொல்ல ஆரம்பித்தார். பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் கதைகளும் அவனுடைய லீலைகளும் ரொம்பவே புனிதமானது, ரொம்ப சுவாரஸ்யமானது அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தார். திருடன் அதை ரொம்ப சுவாரஸ்யமாக கேட்க ஆரம்பித்தான். அப்போ யசோதா வந்து தன்னுடைய கிருஷ்ணருக்கு நிறைய ஆபரணங்களையும் பட்டாடைகளையும் உடுத்தி மாடு மேய்க்கும் சிறுவர்களோட அனுப்புகிறா. அப்போ என்னென்ன நகைகள் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி யசோதா சொல்கிறது போல் பாகவதர் சொல்ல ஆரம்பித்தார். அதை கேட்டுகிட்டே இருந்த திருடன் என்ன செஞ்சான், ஆஹா, சின்ன சின்ன பொருள்களை தினந்தோறும் திருடிக்கிட்டே இருக்கோம், இந்த மாதிரி பெரிய பொருள் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு அந்த திருடன் நினச்சான். அந்த சொற்பொழிவு முடிஞ்சு அந்த பாகவதர் அந்த மற்ற எல்லாரும் போன பிறகு இது கதைன்னு நினைக்காம உண்மைன்னு நினச்சான். அதனால பாகவதரை பின்தொடர்ந்து அவரை வழிமறிச்சான். அந்த பாகவதரோ பயந்து போய், என்கிட்ட எதுவுமே இல்லைப்பா, என்கிட்ட எதுவுமே இல்லைப்பா அப்படின்னு பதட்டத்தோட கத்த ஆரம்பித்தார். அப்போ அந்த திருடன் சொன்னான், சாமி சாமி கத்தாதீங்க, உங்களுடைய பொருள் எனக்கு எதுவுமே வேண்டாம். நிறைய நகையெல்லாம் போட்டுட்டு ஒரு பாலகன் வருவான்னு சொன்னீங்களே, அவன் எங்கே வருவான், எப்போ வருவான், அந்த இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னான். பாகவதற்கு குழப்பம் ஏற்பட்டது. அப்புறம் புரிஞ்சுக்கிட்டு, ஓ அதுவா, அவன் வந்து யமுனா நதிக்கரையில் பிருந்தாவனங்கிற நகரத்தில் இருக்கான்ப்பா. காலை நேரத்தில் தான் அவன் வருவான், அந்த யமுனா நதிக்கு வருவான், மேகங்களின் நிறத்தை போல இருப்பான், கையில் புல்லாங்குழல் வச்சுருப்பான், பட்டாடை உடுத்திருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்டுட்டு அதை உண்மைன்னு நினச்சிட்டு திருடன் என்ன செஞ்சான், அந்த யமுனா நதிக்கரைக்கு போகிறான். அங்கே இருக்கிற அழகை ரசிக்கிறான். அவனுக்கு ரொம்பவே அந்த இடம் பிடிச்சி போச்சு. அதனால ஒரு மரத்து மேலே ஏறி உட்காந்துட்டு கிருஷ்ணன் வருவான், கிருஷ்ணன் வருவான் அப்படின்னு ஒவ்வொரு நொடியுமே நினைக்கிறான். காலையில் சூரியன் உதயமாகுது. காற்றோட புல்லாங்குழலின் இசையும் வருது. புல்லாங்குழல் இசை வரிசையை பார்த்து அவன் பார்க்குறான். அப்போ கிருஷ்ணர் ஒரு குழந்தை வர்றதை பார்க்குறான். அப்போ மரத்து மேலேருந்து கீழே இறங்கி அந்த பாலகிருஷ்ணனின் அழகை கண்டு மெய் சிலிர்த்து போயிட்டான். தன்னையே மறந்துட்டான். பிறகு கைகூப்பி அவனை வணங்கவும் நினைக்கிறான். அவனை அறியாமலேயே அவன் கண்ணிலிருந்து கண்ணீராக வருது. அதை தொடச்சிட்டு கண்களை விரித்து பார்க்குறான். இந்த பையன்கிட்ட ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். கண்ணனை பார்த்த உடனேயே அவனுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுது. அவன்கிட்ட அவனுடைய கையை தொடுறான். அந்த கையை தொட்ட உடனேயே அவனுடைய கர்மாக்கள் எல்லாமே தீர்ந்து போச்சு. திருடன் கிருஷ்ணனை நெருங்கி, கிருஷ்ணா, நீ யாரு? உன்னைய பார்க்கும்போது என்னை என்னமோ பண்ணுதே அப்படின்னு சொல்லி கேட்குறான். கிருஷ்ணரும் பயந்தவன் போல நடிச்சிட்டு, நான் உன்னை போல ஒரு திருடன் தான் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறான். நான் உன்னை விடவே மாட்டேன் அப்படின்னு கையை இறுக்கி பிடிச்சுக்கிறான். குறும்புக்கார கிருஷ்ணன் பயந்தது போல நடிச்சிட்டு என்னை விடு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நீ விரும்பியது இதுதானே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நகைகளை எல்லாத்தையுமே எடுத்து கொடுக்குறான். குழப்பமடைந்த திருடன் என்ன செஞ்சா, இவ்வளவு நகைகளுமா, நான் உங்கள் அம்மா திட்டுவாங்கல்ல உன்னைய, இவ்வளவு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போ கிருஷ்ணர் சொல்கிறான், அதை பற்றிலாம் நீ கவலைப்படாத அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே எல்லா ஆபரணங்களையும் எடுத்து கொடுக்குறான். நான் உன்னை விட பெரிய திருடன் தெரியுமா? நீயாவது திருடுனா எல்லாரும் உன்னை திட்டுவாங்க, நான் திருடுனா யாருமே என்னை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. என்னை எல்லாரும் அன்போட சித்தச்சோரா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உனக்கே தெரியாமல் உன்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அதை நான் திருட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிருஷ்ணர் மறைஞ்சிட்டாரு. உடனே அந்த திருடன் என்ன செஞ்சான், எல்லா ஆபரணங்களையும் ஒரு மூட்டையாக கட்டினான். பாகவதரை கூப்பிட்டான். பாகவதரே, இங்கே பாருங்க, கிருஷ்ணர் வந்தார், நான் இந்த நகைகளெல்லாம் அவர் எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு. அப்போ எனக்கு காமி அப்படின்னு பாகவதர் சொல்கிறாரு. அந்த பாருங்க சாமி, அந்த போகிறான் பாருங்க, அந்த போகிறான் பாருங்க கிருஷ்ணர் அப்படின்னு சொல்கிறான். எனக்கு எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாகவதர் ரொம்ப கண்ணீர் வடிக்கிறாரு. அந்த சமயமே கிருஷ்ணர்கிட்ட கேட்குறாரு, நான் என்னப்பா பாவம் செஞ்சேன், ஒரு திருடனுக்கு காட்சி கொடுத்துருக்க, நீ என் எனக்கு காட்சி தர மாட்டியா அப்படின்னு மனசு ஏக்கத்தோட கேட்குறாரு. அப்போ கிருஷ்ணர் சொல்கிறாரு, மற்ற கதைகளை போல தான் நீ இந்த பாகவதத்தையும் படித்த, அதில் ஒரு பக்தியே இல்லை. ஆனால் திருடனும் ராத்திரி பூரா கண் விழிச்சு கிருஷ்ணர் வருவான் கிருஷ்ணர் வருவான் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தார். அந்த உண்மையான பக்தியை தான் நினச்சேன், அதனால அவனுக்கு காட்சி கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த உண்மையான நம்பிக்கை வீண் போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் அவனை நேசித்தேன், அவனுக்கு ஆபரணங்களையும் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னிடம் பூரண நம்பிக்கையோட யார் சரணாகதி அடைகிறாங்களோ அவங்கள நான் கண்டிப்பாக கைவிட மாட்டேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறாரு. தீவிரமான நம்பிக்கை இருந்தால் அவங்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக பலிக்குங்கிறது இந்த கதையின் மூலமாக தெரியுது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.